வணக்கம், நான் டாக்டர் லக்ஷ்மி கணேஷ், மதுரையிலேருந்து ஜெயின் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன்.
பெண்களுக்கு அடிக்கடி உடல் சோர்வு ஏற்படுவதற்கு காரணம் என்ன டாக்டர்?
உடல் சோர்வு மெயினாக அவங்க ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்தால் உடல் சோர்வு ஏற்படும். உடல் சோர்வுக்கு ஜென்ரல் பெண்களுக்குன்னா நிறைய ரீசன் இருக்குது உடல் சோர்வு ஏற்படுது. Basic test, so haemoglobin, thyroid பிரச்சனையாக கூட இருக்கலாம், சுகராக கூட இருக்கலாம். ஸோ உடல் சோர்வு அதிகமாக இருக்குன்னா நம்ம தாமதப்படுத்தாமல் நம்ம உடம்பை பரிசோதனை பண்ணிக்கிறது நல்லது. ஒரு ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்தால் அது ஒரு அயன் மாத்திரையோ இல்லை ஹீமோகுளோபின் இம்ப்ரூவ் பண்ணாலே அந்த உடல் சோர்வு போயிடும். அதே சமயம் தைராய்டு பிரச்சனை இருந்தாலும் உடல் சோர்வு அதிகமாக இருக்கும். எஸ்பெஷலி அந்த ஹைப்போதைராய்டிசம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் உடல் சோர்வு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ தைராய்டு பிரச்சனையும் நம்ம என்னன்னு பார்த்துடணும். அதே சமயம் மற்ற வேற ஏதாவது சுகர் இருக்கா, ப்ரெஷர் இருக்கா, என்ன காரணம், நிறைய காரணங்கள் இருக்கலாம். அதை நம்ம ஒரு தடவை செக்கப் பண்ணிக்கிட்டு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அதுக்கு தக்கன வைத்தியம் பண்ணுறது தான் நல்லது.